Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் வந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்ல தீவட்டிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக கங்கா காவேரி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் இந்த ஒரு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஒரு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் உங்களுக்கு 1200, 1500 அந்த அளவில் பிரிச்சிருக்காங்க. டிடிசிபி ரெரா பிளாட்டுங்க. சுற்றியும் காம்பவுண்ட் வசதி, ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி. உங்களுக்கு மெயின் ரோடு உங்களுக்கு 33 அடி ரோடுங்க. கட் ரோடெல்லாம் உங்களுக்கு 27, 23 அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு 1550 ரூபாங்க. ஒரு சதுர ரேட்டு 1550 ரூபா. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் தீவட்டிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக கங்கா காவேரி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 1200, 1500 அந்த அளவில் பிரிச்சுங்க. டிடிசிபி ரெரா அப்லோடுங்க. சுற்றியும் காம்பவுண்ட் வசதி, ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி. உங்களுக்கு மெயின் ரோடு 33 அடி ரோடுங்க. கட் ரோடெல்லாம் உங்களுக்கு 27, 23 அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு 1550 ரூபா. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. தீவட்டிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டரில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.